Hi friends, welcome to Tamil info YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஷ் டிவி ஸ்மார்ட் ப்ளஸ் மற்றும் வீடியோகான் டி டூ ஹெச் இந்த ரெண்டு டிஷ்ஷும் வச்சுருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டிஷ் டிவி ப்ளஸ் வந்து வீடியோகான் வச்சுருக்கீங்கன்னா இந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். நம்ம வந்து மந்த்லி வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி ஈஸி பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு வெறும் ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒன் இயர் வந்து டிஷ் டிவிக்கும் ப்ளஸ் வந்து வீடியோகான் டி டூ ஹெச்சுக்கும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸ் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து டிஷ் டிவி ப்ளஸ் வந்து வீடியோகான் டி டூ ஹெச்சில் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர் இயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா. இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆப்பில் வந்து my dish TV R அல்லது வீடியோகான் டி டூ ஹெச்சில் வந்து ஆப்பில் வந்து உங்களுடைய விசி நம்பர் லாகின் பண்ணிங்கன்னா ஆஃபர் இருக்கும். நான் சொன்ன இந்த மூணு ஆஃபர்லேயுமே friends one seventy five plus channels வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து மினிமம் ரீசார்ஜ் பண்ணி இந்த சேனல்லாம் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பெய்டு சேனல் வந்து உங்களுக்கு வேணுங்கிற சேனலுக்கான ப்ரைஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி சிங்கிள் சேனல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து மட்டும்தான் டிவி பார்க்குறாங்க, மோஸ்ட்லி வந்து ஒன் ஆர் டூ சேனல் தான் நாங்கள் வந்து வாட்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து தமிழ் சேனலே வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சேனல்ஸ் வந்து ஃப்ரீயாக ப்ளே ஆகும். பெய்டு சேனலை தவிர ஃப்ரீ சேனல் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ப்ளே ஆகும். இதில் வந்து நாங்கள் நியூஸு ப்ளஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட், காமெடி இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே ப்ளே ஆகிட்டு இருக்குது. ப்ளஸ் மேஜராக பார்த்திங்கன்னா நம்ம வந்து Sun group, Star group, Zee group, Raj இதை மட்டும்தான் வந்து நம்ம வந்து மேனுவலாக வேணுங்கிற சேனல் வந்து ஆட் பண்ணுற மாதிரி வரும். மற்றபடி இதில் இருக்கிற அனைத்து சேனலுமே free to air channel Tamil plus வந்து அதர் லாங்குவேஜ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ப்ளே ஆகும். ப்ளஸ் டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் இருக்கிற சேனலுமே இதில் வந்து ஃப்ரீயாக ப்ளே ஆகும். ஸோ மோஸ்ட்லி வந்து தமிழ் சேனல் வந்து இருபத்தி ஆறு சேனல் வந்து இந்த பேக்கில் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக ப்ளே ஆகும். வேணுங்கிறவங்க வந்து உங்களுடைய my dish T V app plus வந்து வீடியோகான் டி டூ ஹெச்லேயே வந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு காமிக்கும். வேணுங்கிறவங்க வந்து இந்த அமௌண்ட் வந்து பே பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்மளுடைய சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோ வரும் ரெகுலராக.